இப்போ வந்து ஆனியன் பஜ்ஜிங்க. வெறும் கடல மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக காரம் சேர்த்துருக்குறேங்க. சாப்பிட்றதுக்கு ஆனியன் பஜ்ஜி நல்லா இருக்குங்க. பாருங்கள், சின்ன சின்ன பஜ்ஜியாக போட்டால் போதுங்க. நல்லா ருசியாகவே இருக்குங்க. கடல மாவு, உப்பு, காரம் மட்டும் சேர்த்தனாவே போதுங்க. ஆனியன் பஜ்ஜிக்கு நல்லா ருசியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும் பஜ்ஜி. ஆயில் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கணுங்க. நிறையா ஊற்றினா தான் நல்லா பஜ்ஜி வேகும்போது நல்லாயிருக்கும். ஆனியன் வந்து நல்லா நல்லா வெந்து போயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பஜ்ஜி போண்டா எதுவுமே கடையில் நான் வாங்க மாட்டேன், வீட்டிலே தான் செய்வேங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெளியில் பஜ்ஜி போண்டா வாங்கினா தலை சுற்றுற மாதிரியே இருக்கும். அதனால் வந்து வெளியில் வந்து வாங்குறதில்ல. வீட்டில் நாங்கள் ஆயில் சுத்தமான ஆயில் ஊற்றுறோம். அதனால் வீட்டில் செஞ்சால் நல்லாயிருக்கும் பஜ்ஜி போண்டா. அதனால் பஜ்ஜியில் இந்த மாதிரி தான் போட்டுக்குவேன். போண்டா கூட இந்த மாதிரி தான் நான் போட்டுக்குவேங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணுங்க. ஆனியன் பஜ்ஜினா வெங்காயம் வந்து வேக வைக்கணும். நல்லா திருப்பி திருப்பி நல்லா வேக வைப்பேங்க.
பாருங்கள். பாருங்கள், ஆனியன் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. பஜ்ஜி பாருங்க, நல்லா சிகப்பாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனியன் பஜ்ஜி வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். உப்பு, காரம், கடல மாவுங்க, ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும் அறுத்து போட்டு சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்குங்க.